வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு ரவையை வச்சு ஒரு கார போண்டா, அது வடையாக கூட நீங்கள் தட்டி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மினி போண்டாவாக தான் போடுறேன். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம உளுந்து வடை மாதிரியே தான் அந்த டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். அதை தான் செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இது செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நல்லா நைஸு ரவையாக தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இந்த ரவையை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு ஓட்டை ஓட்டி கொஞ்சம் நைஸாக எடுத்துக்கிட்டால் தான் போண்டா நல்லா வரும் புசு புசுன்னு. இதை நல்லா மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த ரவையை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக, அதை ரொம்ப நைஸ் இருக்காது, ஏன்னா ரவை ரொம்ப கொஞ்சம் கரகரப்பு இருக்கும். அது இருந்தால் பரவாயில்ல. கொஞ்சமாக நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. ரவை எடுத்த கப்பு தான், ஒரு கப்பு ரவை, அரை கப்பு தயிர், புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. இது நல்லா சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விட்ருவோம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இது வந்து ரவை ஒரு நல்லா ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா ஊறணும். முடிஞ்சால் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சுக்கிங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரவை ஊறினா தான் நமக்கு வந்து அந்த உளுந்து மாவுல போடுற போண்டா மாதிரி அந்த மாதிரி கிடைக்கும். இதில் இது நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம், நான் இருபது நிமிஷம் விட போகிறேன். உங்களுக்கு அப்படி டைம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷமாவது கண்டிப்பாக அது ஊறணும். ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு வெங்காயத்தை நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கிங்க. நல்லா அந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்குங்க. அப்புறம் பச்சை மிளகா அதை மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிங்க. மல்லி இலை கொஞ்சமாக அப்படியே பொடிசாக கட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலையை அப்படியே ஒன்று ரெண்டுமா அப்படியே கிள்ளி கிள்ளி சேர்த்துக்குங்க. இல்லை ஒன்று ரெண்டுமா தட்டுன்னா ஒரு அஞ்சாறு மிளகு மட்டும்தான் சேர்க்குறேன். கால் ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா. இப்போ இதை நான் எல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருங்க.
நல்லா இதை வந்து கலந்து கொடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து கடைசியாக ஒன்று சேர்க்கணும். நல்லா ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இதால் மசிச்சு விட்ருவோம். நல்லா மசிச்சுக்கிங்க. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது நல்லா நம்ம அந்த உளுந்து போண்டா உளுந்து வடைக்கு உள்ளது மாதிரியே இருக்கும். நல்லா அந்த சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. நம்ம அந்த மாவில் சேர்த்துருவோம். நல்லா எல்லா மாவுலையும் கலந்து வர்ற மாதிரி சேர்த்துக்குங்க. மாவு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கை சேர்த்து நம்ம வந்து எடுத்து போட்டால் மாவு நல்லா இந்த மாதிரி உழுணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் அப்புறம் போண்டா அப்படியே கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்து போட்டால் அப்படியே உழுணும். நீங்கள் அப்படி கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து அதை இந்த மாதிரி எடுத்து போடுற மாதிரி அதை மாதிரி கலந்துக்குங்க. இந்த பக்கம் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. போண்டாவை நம்ம போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வாணல் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் தான் போட முடியும். இப்போ இது நான் எல்லாம் போட்டுட்டேன். இங்கே பெரிய வாணலாக இருந்ததுன்னா ஒரே டயத்துலேயே நம்ம போட்டு எடுத்துடலாம். நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்து எப்பயுமே எதை பொரிச்சாலுமே கம்மியாக தான் சேர்த்துப்பேன். பொஸ்ஸுன்னு எப்படி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு போட்டதுனால நல்லா ஒரு அதாவது உளுந்து வ போண்டா மாதிரியே தான் இருக்கும். அது நல்லா வேகட்டும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரியே இப்படி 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 பரட்டி விட்டுக்குங்க. எல்லா பக்கமும் வேகிற மாதிரி, இல்லைன்னா ஒரே பக்கம் வெந்துடும் அது. அப்படி இப்போ நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. நான் எடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னியோடு அப்படியே தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே உளுந்து போண்டா வடை மாதிரியே தான் இருக்குது. அடுத்ததையும் போட்டுட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் எல்லாம் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். ஒரு கப்பு ரவை, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டயத்தில் டீயோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ கார போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உளுந்து போண்டா மாதிரியே இருக்குது பார்க்கும்போது. நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்க, இது யாராவது ரவையில் செஞ்சதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இது அப்படி இருக்குது பார்க்கும்போது. நல்லா பஞ்சு போல் இருக்குது, மெது மெதுன்னு. மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிது. மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா கர் கர்க்குன்னு சவுண்டு கேட்குது. அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் டயத்தில் ஒரு டீயோட ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதை மாதிரி ஒரு டயம் செஞ்சு பாருங்கள். இது சட்டுன்னு செஞ்சலாம். ரவை ஊற தான் கொஞ்சம் டயம். நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாவே போதும், நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.